ஈரோட்டில் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை தடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் Tamil Nadu Highways Contractor Federation, Builders Associations மற்றும் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பில் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டத்தில் பல பகுதிகளில் உள்ள கல் குவாரிகளில் இருந்து ஜல்லி, எம்சாண்ட் போன்ற பொருட்கள் உற்பத்தி செய்து அரசு கட்டுமானம், சாலை பணி மற்றும் மக்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள மிக முக்கியமான மூலப்பொருட்களின் விலையை கிரஷர் மற்றும் குவாரி உரிமையாளர்கள் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு மிக கடுமையாக 80 முதல் 90% வரை விலை உயர்த்தி உள்ளனர். இதனால் ஏற்படும் விளைவுகளை பற்றி வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனுவாக வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர்.
அது இல்லாமல் Highways Federation, Tamil Nadu Highways Contract Federation, Civil Engineers Association எல்லா வழியிலிருந்தும் சேர்ந்து வந்திருக்கோம்.
பார்த்திபன் வந்து மேலே தூக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 15 நாளுக்குள்ள கட்டுமான பொருள் எம் சாண்டு, ஜல்லி, பி சாண்டு, வெட் மிக்ஸ் இதெல்லாமே அப்நார்மலாக விலை ஏறிடுச்சு. அவங்க என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, குவாரிகளுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதால் எங்களுக்கு இந்த விலை இருந்தால் தான் கட்டுப்படி ஆகும்னு சொல்லி இருந்த விலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு சில பொருட்கள் 100%, ஒரு சில பொருட்கள் 50லேருந்து 60% விலை ஏற்றிட்டாங்க. திடீர்னு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் இப்படி விலை ஏற்றினதுனால கான்ட்ராக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப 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 பாதிக்கப்படுறோம். நாங்கள் சைன் பண்ண அக்ரிமெண்ட் எல்லாமே பழைய ரேட்டை கோட் பண்ணி நாங்கள் பழைய ரேட்டில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறோம். அதனால் இப்போ எங்களுக்கு இந்த விலையேற்றத்தினால மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படுது. இது வந்து ப்ரைஸ் இண்டெக்ஸில் உடனடியாக கவர் ஆகாது.
லோகோ தெரியல.
அதனால் இப்போ வாங்குகிற பொருள் அப்நார்மலாக விலையேற்றம் எங்களை பாதிக்குது.
தம்பி ஆடியோ வந்தா உட்கார பாரு.
அது இல்லாமல் தனியார் வீடு கட்டுறவங்களும் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இது பொதுமக்கள் வீடு கட்டுறவங்களுடைய வீட்டு கனவுகள், அவங்களுடைய ஹவுசிங் லோன் வாங்கியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த ப்ரைஸில் இப்போ வீடு கட்ட முடியாத சூழ்நிலை உருவாயிருச்சு. அது இல்லாமல் வெளிமாநில தொழிலாளர்கள்லாம் வந்து பீகார், உத்தரப்பிரதேசம், ஒரிசா தொழிலாளர்கள்லாம் இங்கே வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுக்க முடியாதனால அவங்கெல்லாம் ஊருக்கு திரும்பி போகிற சூழ்நிலையும் உருவாயிருக்கு. அவங்கெல்லாம் ஊருக்கு திரும்பி போயிட்டா மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து வேலை செய்ய வைக்கிறது மிக கடினம். இப்போ வந்து கவர்மெண்ட்டில் ஷெடியூல் ஆஃப் ரேட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற பொசிஷனில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுப்பணித்துறையில் ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க வந்து இந்த விலையேற்றத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டு எல்லா பொருளுடைய விலையும் இன்றைக்கி இந்த மார்க்கெட் ப்ரைஸை கம்பேர் பண்ணி இந்த ஷெடியூல் ஆஃப் ரேட்டில் இந்த விலையேற்றத்தை கொடுக்கணும். அது இல்லாமல் ரிசர்வ் பேங்க் ப்ரைஸ் இண்டெக்ஸில் இதையெல்லாம் உடனடியாக ரிசர்வ் பேங்கினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அந்த விலையேற்றத்தை ப்ரைஸ் இண்டெக்ஸில் ரிஃப்ளெக்ட் பண்ணால் கான்ட்ராக்டர்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக இப்போ கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்துருக்குறோம். கலெக்டர் அதையெல்லாம் பரிசீலித்து நாங்கள் கண்டிப்பாக ஆவணம் செய்கிறோம், நான் கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை செய்கிறேன்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கோம்.
இப்போ இந்த பணிகள் நிறுத்தம் எதுவும் அப்படி எதுவும் பண்ணுறோம்.
பணிகள் நிறுத்தம் நாளையிலிருந்து நாளைக்கும் நாளை மறுநாளும் அடையாள வேலை நிறுத்தமாக 2 நாள் எல்லாருமே highways contractor, civil engineers, builders association, மாநகராட்சி ஒப்பந்தக்காரர்கள் எல்லாருமே வந்து 2 நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்கிறதா இருக்கலாம். 27ஆம் தேதி 29ஆம் தேதி சேலத்தில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கும்.